எனர்ஜி நெக்ஸ்ட் நிறுவனத் தலைவர் டாக்டர் மீனாட்சி ஏ எம்பிபிஎஸ் டிஜிஓ அவர்களின் ஆசியுடன் கோவை ஹோட்டல்ஸ் ஆப்பிள் பார்க் வளாகத்தில் ரெகிங் எனர்ஜி நெக்ஸ்ட் டாக்டர் மீனாட்சி அவர்களின் ஆசியுடன் அற்புதம் செய்யும் அதிசய பொருட்கள் கண்காட்சி மற்றும் விற்பனை சனி ஞாயிறு திங்கள்கிழமை என மூன்று நாட்கள் நடைபெற உள்ளது கண்காட்சியில் சக்தி வாய்ந்த கற்கள் பிரேஸ்லெட்டுகள் மாலைகள் பிரமிடுகள் டாலர்கள் பால்கள் பாதுகாப்பிற்கான கற்கள் லாபிங் புத்தா சிலைகள் குவான் சிலைகள் குழந்தைகள் படிப்பிற்கு அமிதிஸ்ட் கற்கள் ஸ்டடி டவர்கள் இங்கிலாந்து பாச் ஃப்ளவர் மருந்துகள் மற்றும் எல்லா தேவைகளும் நறுமண ஆயில்கள் ஊதுபத்திகள் சாம்ராணி மஞ்சள் தூள் பச்சை கற்பூரம் என அனைத்தும் ஏராளமாக காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது அனைவரும் வந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டனர் மேலும் சவுண்ட் ஹீலிங் தெரவி சிறப்பாக செய்ய உள்ளனர் கண்காட்சியை காண அனைவரையும் அழைக்கின்றார்கள் அனுமதி இலவசம் அனைவரும் வந்து பயனடையுமாறு கேட்டுக்கொண்டனர் குரு இதை பார்க்கின்ற கோயம்புத்தூர் எல்லா செல்லங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடோலி நம்ம வேண்டிக்கிறேன் நான் டாக்டர் மீனாட்சி ஒரு கைனகாலஜிஸ்ட் எம்பிபிஎஸ் டிஜிஓ படித்த ஒரு ஆள் ரொம்ப வருஷமா கோயம்புத்தூர் வந்திருக்கேன் ஐ நாட் நியூ டு கோயம்புத்தூர் ரொம்ப வருஷமா இருபத்தஞ்சி வருஷமா தான் இருக்கிறேன் நான் வந்து ஒரு கலையை சொல்லி கொடுத்துட்ருக்கேன் அது என்னது அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எப்படி நம்ம தேவைப்பட்டதெல்லாம் அது தேவையான பவர் எடுத்துக்கலாம் பவர் வந்து நிறைய இருக்கும் அதே மாதிரி தான் பாவா பவர் அது என்னது பாரம் பொருள் அங்க இருந்து அனுப்புறாங்க இல்லையா எலக்ட்ரிசிட்டி அத பார்க்க முடியாது தொட முடியாது தொட்டா இருக்க மாட்டான் இல்லையா அந்த மாதிரி பவர் இந்த பவர் என்ன அப்படிங்கிறத பத்தி சொல்லி கொடுத்துட்டு தான் இந்த ஒரு தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி ஃபோர் இயர்ஸா ஐ வின் டீச்சிங் நான் வந்து என்ன பண்றேன் என்னுடைய வயது இப்ப எழுபத்தி ஏழு என்னடா இந்த அம்மாக்கு எழுபத்தி ஏழு வயசு அப்படின்னா லேர்ன் அது பல நாடுகளுக்கு சென்று பல இதுகளை கற்றுக்கிட்டு ஈஸ்டர்ன் சைட் அந்த வெஸ்டர்ன் ஆர்ட் அது சோமினி ஆர்ட் டு கேட்ட நான் நிறைய விஷயங்கள் சொல்லித்தரேன் இந்த சொல்லித்தரதுல முக்கியமானது என்ன அப்படின்னா நீங்க ஒரு விதையை விதைக்கிறீங்க அந்த விதை எப்படி முளைக்கும் அதுக்கு ஒரு பவர் வேணும் இல்லையா அந்த பவர்ல அது மண்ண அப்படி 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 வெளிய கொண்டு வந்து வெளியே சின்ன செடியா வந்து அப்புறம் மரமா வந்து அப்புறம் மாம்பழம் வருது அப்படி வச்சுக்கோமா அப்படின்னா அந்த சின்ன விதை இருக்கு இல்லையா அது சீடு அப்படின்னு சொல்லுவோம் அதைத்தான் சீடு மன்றம் அப்படின்னு நாங்க சொல்லுவோம் புரிஞ்சிச்சா அடுத்த அதுல இருந்து என்ன வருது உங்களுக்கு சக்தி வருது அந்த சக்தியில இருந்து மரங்கள் வருது மரம் வந்து சக்தியா வந்துடுது சக்தியா வந்து மாம்பழமா தொங்குது சரி அந்த மாம்பழத்தை என்ன பண்றீங்க எடுத்து சாப்பிடுறீங்க இல்லையா சந்தோஷப்படுறீங்க இல்லையா அத நாங்க என்ன சொல்லணும் முதல்ல இது வந்து சீடு வந்து சக்தியை கொடுக்குது அடுத்து அதை நீங்க உபயோகப்படுத்துறீங்க இல்லையா அது கீழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கீழக்கத்தை கொடுக்கத்தான் நாங்க என்ன பண்றோம் உங்களுக்கு பவருங்க தீட்சையை கொடுக்குறோம் தட்ஸ் வெரி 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 இம்பார்ட்டன்ட் இன் திஸ் ஆர்ட்ஸ் ரேகி அண்ட் அலே சப்ஜெக்ட் ரேகினா இந்த உலக மகா சக்தி அப்படிங்கிற பேர் அது வந்து நாங்க என்ன பண்றோம் தீட்சை அது அஞ்சு விதமான தீட்சை கலந்தது நாட் ஒன் அதுல அஞ்சு திராட்ட மனசு அதுக்கப்புறம் கையால் வரைகிற மந்திரங்கள் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு என்னது அஞ்சு வகையான தீட்சையை கொடுக்குறோம் அஞ்சு எப்படின்னா அஞ்சு தடவை கொடுப்பீங்களா அப்படிலாம் கிடையாது ஒரே டயத்துல அஞ்சு விதமான தீட்சையும் வந்துடும் அந்த டீச்சை தான் இருக்குது சூட்சுமம் அந்த டீச்சை வாங்கின உடனே இப்ப ஒருத்தவங்களுக்கு பன்னெண்டு வருஷம் குழந்தை என்கிட்ட வந்தாங்க அவங்களுக்கு அந்த ஒரு பர்டிகுலர் நம்ம சொல்லுவோம் தெரியுமா ரேக்கி அப்படிங்கிற ஒரு ஆர்ட் நம்ம லைஃபுக்கு அச்சா இருக்குது எதுன்னா ரேக்கிங்கிற ஒரு ஆர்ட் அது நம்மள என்ன பண்ண வைக்குது நம்மளை பவரா ஓட வைக்குது நம்ம லைஃப் லாங் அதை பவரை வந்து மெயின்டைன் பண்ண வைக்குது இப்ப என்ன எடுத்துட்டீங்கன்னா இப்போ நான் செவன்டி செவன் இயர்ஸில் எப்போ நான் கற்றுக்கிட்டேன் அதை பாஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ்லேருந்து வச்சுக்கோங்க மொத்தமே தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ் ஐ ஆர் பின் டூயிங் திஸ் அப்படிங்கிறப்ப அவ்வளோ வருஷத்துக்கு முன்னால பதினெட்டு வருஷத்துக்கு வந்து நான் வந்து கவர்மெண்ட்டை ஒர்க் பண்ணியிருக்கேன் கவர்மெண்ட் ஒரு கார்பரேஷனில் ஒர்க் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன் அப்போ அதெல்லாம் தூக்கி போட்டு இதுக்கு நான் வந்து இதை நிறைய ரிசர்ச் பண்ணேன் ரிசர்ச் பண்ணி தான் இதுக்குள்ள நான் வந்து உங்களை நீங்கள் உங்கள் உடம்ப நல்லா வச்சுக்கணும் உங்கள் உடம்ப நல்லா வச்சுக்கணும் அடுத்து என்ன பண்ணணும் உங்கள் மனசு நல்லா இருக்கணும் மனசு நல்லா இருக்கிறது சாதாரண விஷயமா மனசு உடம்பு சரி இந்த உடம்பு போனால் நமக்கு அப்புறம் என்ன இருக்குது மனசு உணர்ச்சி பாவம் உங்களுக்கு தெரியுமா நம்ம மூளை இருக்குது அப்புறம் ஹார்ட் இருக்குது எல்லாம் சொல்லுவாங்களே என் இதயத்தை தொட்டு சொல்கிறேன்டா ஐ லவ் யூ சோமச் அப்படிம்பாங்க ஏன் இதயத்தை தோடுறது மூளையை தொட்டு சொல்ல வேண்டியது என் மூளையை தொட்டு சொச் யாராவது சொல்கிறாங்களா கிடையாது ஏன்னா இதயம் தௌசண்ட் டைம்ஸ் அது பண்ற இல்லையா இதயம் அனுப்புற வைப்ரேஷன் டு த பிரெயின் அப்படின்னு சொல்றாங்க அப்ப அந்த இதயத்தை நல்லா வைக்கிறதுக்கு ஒரு வீடியோ எதுன்னா ரேச்சி அது மட்டுமல்ல நம்மளுடைய உணர்ச்சி பாவங்களை கரெக்டா வைக்கிறதுக்கு எது வேணும்னா அப்படிங்கிறது என்னன்னா உலக மகா சக்தி இந்த சக்தியை வச்சு வேணுமா பண்ணலாம் இப்போ நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா என் பேரனுக்கு சீட்டு வேணும் எனக்கு இது வேணும் அது வேணும் கேட்பீங்க பட் எவ்வளவு பேரும் உங்கள எனக்கு பவர் வேணும்னு கேட்டிருக்கீங்க அதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும் இப்போ சவுண்ட் ஹீலிங் இங்கே பண்ணிட்டு இருக்கோம் நாளை வந்து இங்க காலையில்தான் நடக்குது இந்த சவுண்ட் ஹீலிங் எதுக்காக அப்படின்னா இட் இஸ் சார்டி ஒன் சர்டன் டைப் ஆஃப் வைப்ரேஷன் அது ஆடு தகுந்த மாதிரி அடிப்பாங்க இந்த வைப்ரேஷன் என்ன பண்ணும் அப்படின்னா ஏர்ல போறது ரொம்ப லேட்டு ஒரு தண்ணீர் தான் சவுண்ட் வைப்ரேஷன் ஈஸியா போகும் அப்போ நீங்க எல்லாம் எவ்வளவு எப்படி இருக்கீங்க செவன்டி பர்சன்ட் ஆஃப் த பாடி ஹூமன் பாடி இஸ் வாட்டர் நம்ம செவன்டி பர்சன்ட் ஆஃப் தர்த் இஸ் வாட்டர் அப்போ வா அதில் எப்படி இருக்கும் சவுண்டு பூரா என்ன பண்ணோம் அப்படின்னா சாக்கணும் உங்க பாடிக்குள்ளே போயிடும் செல்ஸ்குள்ள இட் இஸ் ஆர்டிங் உங்க உள்ள ஆக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன தேவையோ அது உடனே கிடைக்குது சவுண்ட் ஷீலிங் இஸ் அ வெரி வெரி இம்பார்ட்டன் ஒன் ஃபார் எவ்ரி ஹியூமன் எல்லாரும் அதை யூட்டிலை பண்ணிக்கோங்க இந்த ஜோஜோ கோயம்புத்தூர் லவ்லி கோயம்புத்தூர் எல்லாவும் கோயம்புத்தூர் லைக் எனி திங் இந்த கோயம்புத்தூர்ல வந்து ஹோட்டல் ஆப்பிள் பார்க் அதில் ஒன்று ரெண்டு மூணு இந்த மூணு தேதியிலையும் இருக்குது மூணு தேசிய வந்து பாருங்க ஓகே